திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மாசி திருவிழா தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இது குறித்து அங்கிருக்கும் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் அளித்த தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்களில் மாசி திருவிழா ஒன்று. இந்த மாசி திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான திருத்தேரோட்டமானது இன்றைய தினம் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அதாவது இந்த மாசி திருவிழாவை பொறுத்தவரையில் கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதற்கு அடுத்தபடியாக முக்கிய நிகழ்ச்சியாக ஏழாம் திருவிழாவாக ஏழாம் திருநாள் அன்று உற்சவர் சண்முகர் சிவப்பு சாத்தி ஊர்வலத்திலும், அதற்கு அடுத்தபடியாக எட்டாம் நாள் அன்று எட்டாம் திருவிழா அன்று சுவாமி உற்சவர் சண்முகர் பச்சை சாத்தி ஊர்வலத்திலும் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதனை பல்லாயிரக்கணக்கான மக்கள் தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த திருவிழாவினுடைய சிகர நிகழ்ச்சியான திரு தேரோட்டம் இன்று காலை சரியாக ஆறு முப்பது மணிக்கு தொடங்கியது. இன்று இன்று நடைபெறும் இந்த மாசி திருவிழா நடைபெறும் தேரோட்டத்தை பொறுத்தவரையில் மூன்று தேர்கள் வடம்பிடித்து இழுக்கப்பட்டன. இதில் முதல் தேராக விநாயகர் தேர் சரியாக ஆறு முப்பது மணிக்கு திருத்தேரின் வடத்தை பக்தர்கள் பிடித்து இழுத்து சரியாக ஏழு பத்து மணிக்கு நிலையம் வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து ஏழு பதினைந்து மணிக்கு பெரிய தேரான சுவாமி குமரவேடங்க பெருமான் எழுந்தருளியுள்ள அந்த பெரிய தேரானது சரியாக ஏழு பதினைந்து மணிக்கு பத்திரிகை அதிபர் கண்ணன் ஆதித்தன் அவர்களும் கதிரேசன் ஆதித்தன் அவர்களும் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து வைத்தனர். இந்த தேரோட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷத்தை மின்னின் முழங்க இந்த தேரோட்டமானது தேரினை வடம் பிடித்து இழுத்து வைத்தனர். இந்த தேரோட்டத்தை பொறுத்தவரையில் பாதுகாப்பு ஏற்பாடை பொறுத்தவரையில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் திருச்செந்தூர் துணை கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையிலும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் பக்தர்களை பொறுத்தவரையில் இந்த தேரினை வரவேற்கும் விதமாக இந்த நான்கு ரத வீதிகளிலும் உள்ள வீடுகளில் வாசல் முன்பாக தேர் போன்று கோலமிட்டு பக்தர்கள் இந்த சுவாமியை தரிசனம் செய்தனர். சுவாமியை தரிசனம் செய்தும் வரவேற்கும் விதமாகவும் அந்த கோலமிட்டு வழிபட்டனர். மேலும் இந்த தேரோட்டத்தை பொறுத்தவரையில் பார்க்கலாம் நாம் தேரின் முன்பாகவும் சரி பின்பாகவும் சரி மக்கள் தலைகளாகத்தான் காட்சியளிக்கின்றது. அதாவது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இந்த தேரோட்டம் நடைபெற்றாலும் அதாவது காலை தொடங்கி மாலை வரையும் இரண்டு நாட்களும் தேரோட்டமானது நடைபெறும். ஆனால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை பொறுத்தவரையில் மூன்று தேர்கள் இயங்குகின்றன. இதில் பெரிய தேரும் சரி இந்த மூன்று தேர்களுமே காலை ஆறு முப்பது மணிக்கு துவங்கினால் ஒன்பது மணிக்குள் நிலையம் வந்துவிடுகிறது. அந்த அளவுக்கு பொதுமக்கள் ஒன்று கூடி இந்த தேரினை இழுத்து வருகின்றனர். மிகவும் கோலாகலமாக இந்த தேரோட்டமானது நிறைவு பெற்றுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக நாளைய தினம் பதினோராம் திருவிழாவாக தெப்ப திருவிழா கொண்டாடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பனிரெண்டாம் திருவிழாவுடன் இந்த மாசி திருவிழாவானது நிறைவு பெறுகிறது. மொத்தத்தில் இந்த தேரோட்டமானது மிகவும் கோலாகலமாக பல்லாயிரக்கணக்கான வடம்பிடித்து இழுத்து மிகவும் கோலாகலமாக நிறைவடைந்துள்ளது. ஒளிப்பதிவாளர் சம்பத் முருகன் மற்றும் திருச்செந்தூர் செய்தியாளர் ஐகோட்டுடன் M Sudalaikumar, news seven Tamil, Tiruchendur.